அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு மனதை புரிந்திடு. மனதை அடக்கி தினமும் வாழ்ந்தால், மனதை அடக்கி தினமும் வாழ்ந்தால் மறையவனை கூட மனக்கண்ணால் கண்டிடலாம். மண்ணுலக வாழ்க்கையை மகிழ்வுடனே வாழ்ந்தபடி, மண்ணுலக வாழ்க்கையினை மகிழ்ந்தபடியே வாழ்ந்தபடி பொன்பொருளை சேர்த்து புவிதனிலே மகிழ்ந்திடலாம். மனதை அடக்குதற்கு தினம் பயிற்சி செய்தாலும், மனதை அடக்குதற்கு தினம் பயிற்சி செய்தாலும் அலைபாய்ந்து கொண்டேதான் அன்றாடம் அது இருக்கும். அடக்க நினைத்தால் அடங்காது ஆட்டமிடும், அடக்க நினைத்தால் அடங்காது ஆட்டமிடும், அறிய நினைத்தால் ஆட்டமாடி அடங்கிவிடும். மனதை அடக்கி மண்ணுலகில் நாம் வாழ்ந்தால், மனதை அடக்கி மண்ணுலகில் நாம் வாழ்ந்தால் மதிப்பு மிக்க நண்பனாக மகிழ்ந்தபடி உடனிருக்கும். நமக்கேற்ற சேவகனாய் நாளும் நமக்கு உதவி செய்யும், நமக்கேற்ற சேவகனாய் நாளும் நமக்கு உதவி செய்யும். நன்மைகள் செய்வதற்கு நல்லபடி வழி நடத்தும். அடக்காமல் விட்டுவிட்டால் அது நம்மை ஆட்டி வைக்கும், அடக்காமல் விட்டுவிட்டால் அது நம்மை ஆட்டி வைக்கும். தப்பு தண்டா செய்யும்படி உள்ளிருந்து தூண்டிவிடும். நமக்கு நம்மை எதிரியாக்கி நானிலத்தில் ஆட்டி வைக்கும், நமக்கு நம்மை எதிரியாக்கி நானிலத்தில் ஆட்டி வைக்கும். நல்லது செய்யாமல் அல்லவற்றை செய்ய வைக்கும். நல்லதை செய்வதற்கும் அல்லதை செய்வதற்கும், நல்லதை செய்வதற்கும் அல்லதை செய்வதற்கும் மனமே முன்னிருந்து மறக்காமல் செய்கிறது. மனதின் நிலைப்பாட்டை தினந்தோறும் சோதித்து, மனதின் நிலைப்பாட்டை தினந்தோறும் சோதித்து புனிதமாய் எண்ணி பூரித்து மகிழ்வோமே. மனதை அடக்கி தினமும் வாழ்ந்தால் மறையவனை கூட மனக்கண்ணால் கண்டிடலாம். மண்ணுலக வாழ்க்கையை மகிழ்வுடனே வாழ்ந்தபடி பொன்பொருளை சேர்த்து புவிதனிலே மகிழ்ந்திடலாம். மனதை அடக்குதற்கு தினம் பயிற்சி செய்தாலும் அலைபாய்ந்து கொண்டேதான் அன்றாடம் அது இருக்கும். அடக்க நினைத்தால் அடங்காது ஆட்டமிடும், அறிய நினைத்தால் ஆட்டமாடி அடங்கிவிடும். மனதை அடக்கி மண்ணுலகில் நாம் வாழ்ந்தால் மதிப்பு மிக்க நண்பனாக மகிழ்ந்தபடி உடனிருக்கும். நமக்கேற்ற சேவகனாய் நாளும் நமக்கு உதவி செய்யும். நன்மைகள் செய்வதற்கு நல்லபடி வழி நடத்தும். அடக்காமல் விட்டுவிட்டால் அது நம்மை ஆட்டி வைக்கும். தப்பு தண்டா செய்யும்படி உள்ளிருந்து தூண்டிவிடும்.
நமக்கு நாமே எதிரியாக்கி நானிலத்தில் ஆட்டி வைக்கும். நல்லது செய்யாமல் அல்லவற்றை செய்ய வைக்கும். நல்லதை செய்வதற்கும் அல்லதை செய்வதற்கும் மனமே முன்னிருந்து மறக்காமல் செய்கிறது. மனதின் நிலைப்பாட்டை தினந்தோறும் சோதித்து, மனதின் நிலைப்பாட்டை தினந்தோறும் சோதித்து புனிதமாய் எண்ணி பூரித்து மகிழ்வோமே. புனிதமாய் எண்ணி பூரித்து மகிழ்வோமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.